ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்ப்போம். ஸோ டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா thousand thirty six vacancies. Application opening date பார்த்தீங்கன்னா January seven twenty twenty five. Application closing date பார்த்தீங்கன்னா February six twenty twenty five. So multiple job postings வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா P G T for a variety of subjects. Total vacancy பார்த்தீங்கன்னா one eighty seven vacancies. Salary பார்த்தீங்கன்னா up to forty seven thousand six hundred வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் சூப்பர்வைசர். டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ வேகன்சி. சேல்ரி பார்த்தீங்கன்னா up to forty five thousand வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா T G T for variety of subjects. So இதில் பார்த்தீங்கன்னா same forty five thousand salary. Vacancy பார்த்தீங்கன்னா three thirty eight vacancies. Age limit பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா chief law assistant, same salary. Vacancy பார்த்தீங்கன்னா fifty four vacancies. Age limit பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். சேல்ரி பார்த்தீங்கன்னா forty five thousand minimum. Maximum வந்து நான் உங்களுக்கு அஃபீஷியல் வெப்சைட் டீட்டெயில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ மேக்ஸிமம் சேலரின்றது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா P T teacher English medium. Total vacancies பார்த்திங்கன்னா எயிட்டீன் வேகன்சிஸ். ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் ஏஜ் லிமிட். அடுத்து பார்த்திங்கன்னா scientific assistant and training vacancies பார்த்திங்கன்னா டூ வேகன்சிஸ். ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா junior translator Hindi. Total vacancy பார்த்திங்கன்னா one thirty vacancies, thirty six இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா senior publicity inspector, three vacancies, thirty six இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் ஏஜ் லிமிட். அடுத்து பார்த்திங்கன்னா staff and welfare inspector, total vacancies fifty nine. Age limit பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். இந்த மாதிரி librarian, music teacher, Primary railway teacher for variety of subjects. So இந்த மாதிரி நிறைய ஜாப் போஸ்டிங்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அஃபீஷியல் வெப்சைட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அப்ளிகேஷன் லிங்க்கோட டீட்டெயில்ஸும் நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணலாம். இல்லை, நான் எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும், ஆல்ரெடி நான் அக்கௌண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ், ஃபோட்டோகிராஃப் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி ஃபர்தராக வீடியோஸ் உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாப் சர்ச் பண்ணிகிட்ருக்காங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.